ஹோலி பண்டிகை கோவை தெற்கு தொகுதி வடமாநில மக்களுடன் கொண்டாடிய பாஜக தேசிய மகளிர் அணி தலைவி வானதி சீனிவாசன் எம்எல்ஏ. கோவை சுங்கம் பகுதியில் தெற்கு தொகுதி பாஜக செயல் வீரர்கள் கூட்டம் நடைபெற்றது. இந்த கூட்டத்தை தனது கட்சி நிர்வாகிகள் மற்றும் கட்சியினருடன் ஏற்பாடு செய்தார் பாஜக தேசிய மகளிர் அணி தலைவி வானதி சீனிவாசன் எம்எல்ஏ. இதில் கலந்து கொண்ட பாஜக மாநில தலைவரும் கோவை தொகுதி வேட்பாளருமான அண்ணாமலை சிறப்புரை ஆற்றினார். இந்த நிகழ்ச்சி நிறைவடைந்த பின்னர் அந்த தொகுதி வடமாநிலத்தவர்கள் தனது தொகுதி எம்எல்ஏ வானதி சீனிவாசனுக்கு ஹோலி பண்டிகை கொண்டாடும் விதமாக வண்ண கலர் பொடிகளை பூசி தங்கள் மகிழ்ச்சியை தெரிவித்தனர். பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த பாஜக தேசிய மகளிர் அணி தலைவி வானதி சீனிவாசன் எம்எல்ஏ கூறும்போது, வடமாநிலத்தவர் சிறப்பாக கொண்டாடப்படும் ஒரு பண்டிகை, அதிலும் குறிப்பாக பிருந்தாவன், மதுரா போன்ற பகுதிகளில் ஒரு வார காலம் கொண்டாடக்கூடிய பண்டிகை என்றும், இங்கு இன்று ஹோலி பண்டிகை கொண்டாடக்கூடிய நேரத்தில் எங்களுடைய செயல் வீரர்கள் கூட்டத்தில் உங்கள் தொகுதியில் இருக்கின்ற சகோதர சகோதரிகள் ஹோலி கொண்டாடக்கூடிய வண்ண கலர் பொடிகளை கொண்டு வந்து கொடுத்து என் மீது பூசி மகிழ்ந்தனர். அனைத்து பண்டிகைகளும் நாடு முழுவதும் சொந்தமானது. அதனால் அனைவரும் சேர்ந்து ஹோலி பண்டிகை கொண்டாடுவோம் என மகிழ்ச்சியுடன் தெரிவித்தார்.
அதுலேயும் குறிப்பாக பிரிட்ஜ் கஷேத்திரம்னு சொல்லுவோம், அதாவது பிருந்தாவன் இந்த மாதிரி மதுரா இருக்கக்கூடிய ஏரியாவில் இந்த ஹோலி பண்டிகை அப்படிங்கிறது நிறைய உற்சாகத்தோட ஒரு வார காலம் கொண்டாடப்படக்கூடிய பண்டிகை. இங்கே அதுவும் இன்று ஹோலி பண்டிகை கொண்டாடக்கூடிய நேரத்துல இங்க எங்களோட செயல் வீரர்கள் கூட்டத்தில் எங்கள் தொகுதியில் இருக்கக்கூடிய வட இந்திய சகோதர சகோதரிகள் ஹோலி கொண்டாடுவதற்காக அந்த பவுடர் எல்லாம் கொண்டு வந்து எனக்கு கொடுத்தாங்க. ஏன்னா நான் வந்து ஒரு 4-5 நாள் கழிச்சு இன்னைக்கு தான் வரேன். அதனால அந்த பண்டிகை கொண்டாட்டத்திற்கு நான் வந்து பார்க்கும்போது கட்சியில் இருக்கிற எல்லாரும், நாம எல்லாருமே வந்து பண்டிகைகள் எல்லாம் நாடு முழுக்க சொந்தமானது. அதனால எல்லாரும் சேர்ந்து ஹோலி பண்டிகை கொண்டாடுறோம்.
காப்பி ஹோலியில் உங்களுக்கு ஒன்றுமே போடல.
எல்லாருக்கும் வாழ்த்துக்கள். ஹோலி வாழ்த்து.